தமிழக வெற்றிக் கழகத்தின் நிறுவனர் தலைவர், தமிழ் திரைப்பட உலகின் சூப்பர் ஸ்டார் தளபதி விஜய் அவர்களின் தந்தை புரட்சி இயக்குனர் SA. Chandrasekaran அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு திருச்சி மாவட்ட தளபதி விஜய் ரசிகர் மன்றம் சார்பாக RK ராஜா அவர்கள் தலைமையில் இன்று சென்னையில் உள்ள முதியோர் காப்பகத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் புரட்சி இயக்குனர் SA. Chandrasekaran அவர்களின் பிறந்தநாள் விழா கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் காப்பகத்தில் உள்ள முதியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. புரட்சி இயக்குனர் திரு SA. Chandrasekaran அவர்கள் முன்னின்று காப்பகத்தில் உள்ள அனைத்து முதியோர்களுக்கும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய புரட்சி வந்திருக்காரு. அவருடைய மகன் தமிழ் திரையுலகின் தளபதி அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு Trichy மாவட்டத்தின் சார்பாகவும் ஸ்டாலின் மாஸ்கோ எல்லாம் சேர்ந்து வந்திருக்காங்க.
New Trichy Times செய்திகளுக்காக சங்கரராமன்.
அவங்க சார்பில் இன்னைக்கு உங்களுக்கு உணவும் துணிமணியும் கொடுக்க வந்திருக்காங்க. உங்க எல்லாருடைய வாழ்த்துக்களும் தளபதி விஜய் அவர்களுக்கும் புரட்சி எஸ் அவர்களுக்கும் சொல்லணும்னு நான் மனமாற வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த நாள் இனிய நாள், எங்களுடைய தளபதியின் பிறந்த நாள். நன்றி, வணக்கம். ஒவ்வொரு வருடமும் ஜூலை 2ஆம் தேதி அன்று நம்முடைய புரட்சி இயக்குனர் அவர்களுக்கு பிறந்த நாள். அந்த பிறந்த நாள் நேற்று வேறொரு படப்பிடிப்புகளால் வர முடியல, இன்னைக்கு வந்திருக்காரு. அவருக்கும் உங்களுடைய வாழ்த்து பாடலை பாட விட்டுதான் கேட்கிறோம்.